வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படிங்கிற கையெழுத்து இயக்கம் இருக்குல்ல, அது தொடங்கி 36 மணி நேரத்தில் வெப்சைட்டுக்குள்ள போய் ஆதரவு தெரிவித்தவர்களுடைய எண்ணிக்கை 2 லட்சத்தை தாண்டி இருக்கு. 36 மணி நேரத்தில் 2 லட்சத்தை வந்து தாண்டி இருக்கு வெப்சைட்டுக்குள்ள போய் ஆதரவு தெரிவித்தவர்களுடைய எண்ணிக்கை. அந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட்டை தமிழக பாஜக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா பேர் கேட்குது, எந்த தொகுதிக்குட்பட்டு வரீங்க, சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, கடைசியில் சிக்னேச்சர் வந்து கேட்கப்படுது. எல்லா ப்ரொசீஜரையும் முடிச்சா ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுக்குறாங்க, அதை டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது ஆன்லைனில் ஆதரவு தெரிவித்தவர்களுடைய எண்ணிக்கை 2 லட்சத்தை தாண்டி இருக்கா. ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா பாஜகவினர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம்பெயினை வந்து பண்ணுறாங்க. பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களில் ஒரு பெரிய போர்டு வச்சு விருப்பம் தெரிவிக்கக்கூடிய மக்கள் வந்து வாலண்டியராக வந்து அந்த போர்டில் சைன் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொசீஜர் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சத்தை வந்து நெருங்கியிருக்கு. தமிழகத்தில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்த பொதுமக்களுடைய எண்ணிக்கை 10 லட்சத்தை வந்து நெருங்கியிருக்கு. தமிழக பாஜகவுடைய டார்கெட் எவ்வளோ? 1 கோடி. கூடிய விரைவாக இந்த மும்மொழி கொள்கையில் இருக்கக்கூடிய சாதகங்கள் என்னென்ன, தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய சாதகங்கள் என்னென்ன, திமுக எப்படி மொழியை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க, இது எல்லாத்தையும் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். 1 கோடி ஆதரவு கையெழுத்துகள் கூடிய விரைவாக வாங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்து தெரிவிக்கிறத பார்க்கிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படிங்கிற தமிழக பாஜகவுடைய கையெழுத்து இயக்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுடைய கையெழுத்து கேம்பெயின் சிரிப்பலையாக மாறி உள்ளது, சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிண்டல் பண்ணியிருக்காரு. உடனே அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இனியும் உங்களை நம்ப பொதுமக்கள் தயாராக இல்லை, நம்பி நம்பி பொதுமக்கள் ஏமாந்தது போதும். தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேற்று ஒரு பள்ளி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. எந்த ஸ்கூல் தெரியுமா? பல மொழிகள் சொல்லித்தரக்கூடிய ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. திமுகவுடைய இந்த லாங்குவேஜை வச்சு பாலிடிக்ஸ் பண்றதெல்லாம் பொதுமக்களுக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. இவங்க மட்டும் சிபிஎஸ்இ பள்ளிகள் நடத்தலாம், சிபிஎஸ்இ பள்ளிகளில் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கலாம், ஆனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 2 மொழி மட்டும்தானா அப்படின்னு பொதுமக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இனியும் பொதுமக்கள் உங்களை நம்ப தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அடுத்த விஷயம் என்னன்னா, 1965 திமுகவுக்கு எப்படியோ 2026 பாஜகவுக்கு அப்படி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன 1965 2025? 1965 திமுக பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழிக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை தமிழகத்தில் எடுத்தாங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தமிழகத்தில் எடுத்தாங்க. அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தான் 12 பேர் உயிர் தியாகம் பண்ணாங்க, மொழிப்போர் தியாகிகள். அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துடைய எதிரொலியாக 1967 நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிறாங்க. அதன் பிறகு காங்கிரஸ்னால தமிழகத்தில் ஆட்சி கட்டில அமர முடியலை. ஏன்னா ஹிந்தியை வந்து இம்போஸ் பண்ணதே காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வந்து அப்போ சென்டரில் ஆட்சியில் இருந்தாங்களா, மூன்றாவது மொழியாக ஹிந்தி கம்பல்சரியாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க காங்கிரஸ். முதல் தேசிய கல்விக் கொள்கையில். ரெண்டாவது தேசிய கல்விக் கொள்கையிலையும் தேர்டு லாங்குவேஜாக ஹிந்தி கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் சொன்னாங்க. ஆனால் இந்த தேர்டு தேசிய கல்விக் கொள்கையில் பிடித்த மொழியை கற்றுக்கலாம். 3 மொழிகள் படிங்க, அந்த மூன்றாவது மொழி ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, எனி இந்தியன் லாங்குவேஜ் இல்லை உங்களுக்கு பிடித்த ஃபாரின் லாங்குவேஜை கூட கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் 2 தேசிய கல்விக் கொள்கையில் இருந்தது மொழி திணிப்பு, இந்த மூன்றாவது தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது திணிப்பு கிடையாது அப்படின்னு ஒவ்வொரு பொதுமக்களும் இப்போ எடுத்து பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தான் அண்ணாமலை வந்து சொல்றாரு. 1965 திமுகவுக்கு எப்படி சாதகமாக அமைஞ்சிச்சோ 2025 பிஜேபிக்கு சாதகமாக அமையும். ஏன்னா இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தில் திமுகவுடைய இந்த பொலிட்டிக்கல் டிராமா இருக்கு பார்த்தீங்களா, அதை நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்காக கொண்டு போய் எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். திமுகவை பணம் இருக்கிறவங்க 3 மொழி படிக்கலாம், பணம் இல்லாதவங்க 2 மொழி தான் படிக்கணும் அப்படின்னு திமுக நினைக்கிறாங்க. இதை ஒவ்வொரு வீட்டுக்கும் எடுத்துட்டு போய் திமுகவை அம்பலப்படுத்துவோம். 2025 2026 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, சம கல்வி எங்கள் உரிமை அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து பல்வேறு பொதுக்கூட்டங்களில் பேச போறாரு. வர மார்ச் 23ஆம் தேதி திருச்சியில் அந்த பொதுக்கூட்டம் ஸ்டார்ட் ஆகுது. March 29 Tirunelveli, April 5 Vellore, April 12 Kanchipuram, April 19 Salem, April 26 Chennai, May 3 Madurai, May 11 Coimbatore. இவ்வளவு பொதுக்கூட்டங்களை தமிழக பாஜக ஏற்பாடு செய்ய போறாங்க. சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படிங்கிற தலைப்புல இவ்வளவு பொதுக்கூட்டங்கள் இப்ப தமிழக பாஜக சார்பாக நடத்தப்பட இருக்கு. ஆக மொத்தம் அண்ணாமலையுடைய கோல் என்ன அப்படின்னா, எப்படி இந்த மொழிகளை வச்சே இவ்வளவு காலமாக தமிழகத்தில் பாலிடிக்ஸ் பண்றாங்களே அந்த லாங்குவேஜ் விவகாரத்தை வச்சே திமுகவுக்கு அடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை உறுதியா இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எந்த டைரக்ஷன்ல போகுது அப்படிங்கிறத. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.